தமிழ் மொழியை அழிக்க வேண்டும், தமிழர்கள் இந்த உலகில் தமிழ் மொழியில் பேசக்கூடாது என்கின்ற முனைப்போடு இந்தி மொழியை இந்தியா முழுவதற்கும் திணிக்க வேண்டும் என்று அல்லல் பட்டுக் கொண்டிருக்கும் மத்திய அரசையும், அதற்கு கூஜா போல் எப்பொழுதும் சிங்சாங் அடித்துக் கொண்டிருக்கும் என்ஆர் அரசையும் கண்டித்து துணிச்சலோடு என் மொழி தமிழ் மொழி, அதை நான் எப்பொழுதும் பாதுகாக்க முதல் நபராக களத்தில் நிற்பேன் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்துள்ள மரியாதைக்குரிய அண்ணன் பாவாணன் அவர்களுக்கும், இங்கே தமிழ் மொழிதான் என்னுடைய உயிர் மொழி என்பதை நாங்கள் எப்பொழுதும் பாதுகாப்போம் என்று அளவிற்கு நமக்கு ஒரு துணையாக இருக்கக்கூடிய இயக்கங்களையும் கட்சி தோழர்களையும் உள்ளிட்ட அத்தனை தலைவர் எழுச்சி தமிழரின் உள்ளத்தில் குடியிருக்கும் தோழர்களையும் வாழ்த்தி என்னுடைய பேச்சை தொடங்குகிறேன். கிரேக்கிய இலக்கியவாதி ஒருவர் சொன்னார், என் மொழி நாளை அழிய போகிறது என்றால் நான் நேற்றே இறந்திருப்பேன். என் மொழி நாளை அழிய போகிறது என்று அறிவிப்பு வரப்போகிறது என்றால் நான் நேற்றே என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று சொன்னார். தமிழ் மொழியுடைய வரலாறு தெரியாமல் இருக்கிறார்களோ என்று தெரியவில்லை. தமிழகத்தில் மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் ஆட்சி அமைக்க முடியாததற்கு மொழி எதிர்ப்பு தான் என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். இங்கு மீண்டும் எப்பொழுதாவது என்ஆர் அரசு ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் நீ தமிழ் மொழி மீது கை வைத்தால் உன் வாழ்நாள் முழுவதற்கும் உன்னால் எந்த காலத்திலும் ஆட்சியில் அமர முடியாது என்பதை எச்சரிக்கை விதமாகவும் இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கிறது. நீ சும்மா சாதாரணம் என்று நினைத்தால் எனக்கு எழுத படிக்க தெரியாது, நான் பெரிய கல்வி கற்கவில்லை, ஆனாலும் என் மொழி தமிழ் மொழியாக இருக்கிறது, என்னுடைய தாய்மொழி தமிழ் மொழியாக இருக்கிறது. எனக்கு எழுத படிக்க தெரியவில்லை என்றாலும் என் மொழியை நான் சரளமாக பேச தெரியும், என் மொழியில் எனக்கு சண்டையிட தெரியும், என் மொழியை வைத்துக் கொண்டு நான் உலகம் முழுவதற்கும் போய் வர முடியும். ஏன் என்றால் அது என் தாய் எனக்கு பாலில் ஊற்றிய மொழி. நான் பிறப்பதற்கு, இந்த மண்ணில் தோன்றுவதற்கு முன்பே என் தாய் வயிற்றில் இருக்கும் பொழுதே பேசிய மொழி என் தமிழ் மொழி. அந்த மொழியை அழிக்க நினைப்பவர்கள் அல்லல் பட்டு போவார்கள், ஆட்சியையும் இழந்து ஓடிவிடப் போகிறார்கள். அண்ணன் சொன்னது போல் இந்தி தெரிந்தவர்கள் எல்லாம் பானிபூரி விற்றுக் கொண்டிருக்கிறார்கள், இந்தி தெரிந்தவர்கள் எல்லாம் எங்களிடம் கையேந்தி பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இந்தி தெரிந்தவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு ஊனமாக ஐயாயிரம் ரூபாய்க்கும் ஆறாயிரம் ரூபாய்க்கும் போய் வேலை செஞ்சிருக்கிறான். ஆனால் என் மொழி தமிழ் தெரிந்தவன் உலகத்திலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறான். இன்று அயல் நாடுகளை போய் கேட்டு பாருங்கள், மூன்று தலைமுறையாக நான்கு தலைமுறையாக தமிழ் மொழியை கற்த்தவன் அங்கே ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவிற்கு ஆளுமை மிக்கவனாக இருக்கிறான். எத்தனை மருத்துவர்கள் தமிழில் படித்தவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை விஞ்ஞானிகள் தமிழில் படித்தவர்கள் இருக்கிறார்கள். இன்று விண்வெளியிலே விண்ணை விட்டாரே விழுப்புரத்தை சேர்ந்தவர், அவர் தமிழ் மொழியில் படிக்காதவரா? தமிழ் மொழியில் படித்தால் உணர்வுபூர்வமாக படிக்க முடியும், தமிழ் மொழியில் படித்தால் இயல்பாக படிக்க முடியும். அத்தனைப்பட்ட தமிழை அழிக்க நினைப்பவர்களை ஓரம் கட்டுவதற்கான, ஒதுக்குவதற்கான சரியான நேரமாக இருக்கிறது இந்த நேரம். இங்கே இருக்கின்ற புதுச்சேரியில் எண்ணற்ற கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த கல்வி நிறுவனங்களிலே ஒரே ஒரு மொழியை, தமிழ் மொழியை வைக்க இவர்களுக்கு துப்பில்லாமல் இருக்கிறார்கள். இங்கே கேவி ஸ்கூல் இருக்கிறது, கேந்திர வித்யாலயா புதுச்சேரியில் தான் இருக்கிறது. ஆனால் காலாப்பட்டிலும் இங்க ஜிப்மர் மருத்துவமனையிலும் இருக்கிறது. ஆனால் அங்கு இருப்பவர்கள் என்ன சொல்கிறார்கள்? தமிழ் மொழி இல்லை, மாற்று மொழியும் இந்தியும் ஆங்கிலம் மட்டும்தான் இருக்கிறது என்றால் இதையெல்லாம் திருப்பி அனுப்புவதற்கான முன்னோட்டம் தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்கள். தமிழே அமுதே தேனிருந்தேனே செயலினை மூச்சினை எனக்களித்தேனே நைந்தாய் நின்றைந்து போகும் என் வாழ்வில் நன்னிலை உழைக்கலும் எனக்கும் தானே என்பது போல இந்த தமிழ் மொழிக்காக ஆயிரம் ஆயிரம் உயிர்கள் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை எச்சரிக்கையாக கூறிக்கொண்டு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்த அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.